வணக்கம்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ஒரு கண்ணு மாடு.
ஒரு கண்ணு மாடு.
கண்ணு மாடு. இந்த மாடு என்ன நிறம்னு இது ஒரு வித்தியாசமா இருக்கு.
இது வந்து மால் மாடு, கரச மால் மாங்க.
கருச மால் மாங்க, அப்படிதானே?
ஆமா.
அதான் வித்தியாசமான கலரு. கறவை எவ்வளவு இருக்கும் என்ன அதுனே?
கறவை ரெண்டு வேளைக்கும் 10 லிட்டர் இருக்கும்.
10 லிட்டர் ஓடும்.
ஆமா.
ஒரு 9க்கு தப்பு இருக்காது, அப்படிதானே?
9 கிலோ 10க்கு கேரண்டி கொடுக்கலாம்.
10 கேரண்டி.
9க்கு கேரண்டி வச்சுக்கோ.
9க்கு வச்சுக்கலாம், அப்படிதானே? சரி, 9 லிட்டர் பால் கன்ஃபார்ம் இருக்கும். கண்ணு காலங்கண்ணு புழுக்குனே?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு காலங்கண்ணு. மாடு இன்னும் எவ்வளவு நாள் இருக்குண்ணே?
ஒரு மாசம் இருக்கும்.
ஒரு மாசம் இருக்கும். விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அதுனே?
38 ரூபா சொன்னேன்.
38,000 ரூபாய் சொல்லுதிய. எது வரை கேட்காங்கண்ணே?
32 வரைக்கும் கேள்வி.
32 வரை கேள்வி. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
ஒரு 33 34ல விட்டுறலாம்.
33 34லாம் விட்டுறலாம். ஒரு சம்சாரி வாங்கிட்டு போனா எத்தனை வருஷம் அந்த மாடை வச்சுக்கலாம்ண்ணே?
அது இன்னொரு மூணு இதுக்கு வச்சுக்கலாம்.
மூணு ஈத்து வச்சுக்கலாம். ஏய், தன்காட்டு மாடுண்ணே?
ஆமா.
ஃபேட்லாம் நல்லா இருக்குங்களா?
பேட்டரி எசன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கும்.
எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம எந்த ஊர் வியாபாரிண்ணே?
நமக்கு செக்காரக்குடி.
செக்காரக்குடி. உங்க நம்பர் சொல்லுங்க.
96 550 73 597.
597. சரி, இந்த மாடை பத்தி சொல்லுங்க.
இது கரட்ட செம்பரன்னு சொல்லலாம்.
ஓ, செம்மரை.
செம்பரை.
செம்மரை, செம்புத்துன்னு சொல்லுவாங்க.
செங்குத்து இது.
ஆ, சரி, ஓகே.
ஆமா.
மாடு கறவை எவ்வளவு இருக்கு? என்ன எத்தனை ஈத்து மாடு?
இது கறவை ஒரு 8 லிட்டர் தெளிவா இருக்கும்.
8 லிட்டர் தெளிவா இருக்கு. எத்தனை ஈத்து மாடுண்ணே இது?
இது மூணாயிரத்து.
மூணா ஈத்து மாடு. கண்ணு காலங்கண்ணு தானே?
கண்ணு காலங்கண்ணு.
கண்ணு. இது எவ்வளவு விலை சொல்லுதிய?
இது 38 ரூபா சொன்னேன்.
38,000 சொல்லுதிய. ஆனா காட்டு மஞ்சள் எல்லாமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஃபைனல் எவ்வளவு விடலாம்?
ஃபைனலா ஒரு 35னா கொடுக்கலாம்.
35னா விட்டுறலாம். சந்தை எப்படின்னா இந்த வாரம்?
இந்த வாரம் சந்தை கொஞ்சம் சுமார் இருக்கும்.
சுமாரா தான் இருக்கு. அந்த அளவு இழுப்பு இல்ல, அப்படிதானே?
பால் மாடு இழுப்பு இல்ல.
பால் மாடு இழுப்பு இல்ல.